வணக்கம் மக்களே. சித்தா மெடிசன், சித்த மருத்துவம் பற்றி ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நாம இந்த மாதிரி gift கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு வில்லேஜ் கிராமத்தை தான் வந்து நாம செலக்ட் பண்ணியிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நாட்டு மருத்துவம் அப்படின்னு சொன்னாதான் சித்தா மெடிசன் தெரியுதுங்க. அவங்க கிட்ட நாம கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, பால் வந்து நல்லதா கெட்டதா, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தெரிந்த கை வைத்தியம் பத்தி நாம கேட்க போறோம். இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா சிறப்பான ஆன்சரை சொல்றவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். சித்த மருத்துவம் பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லைம்மா, அதெல்லாம் தெரியாதும்மா, தெரியாது.
சித்தா மருந்து தெரியாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எதனா அடிபட்டு காயம் எதனா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இந்த பாரு, இந்த பால் விட்றவங்க பாரு, கையை அறுத்துக்குன்னா அது விட்டா
ஆ சரி, என்ன பால், என்ன செடி காமிங்க? ஓ, வாழை மட்டை.
ம் வாழைப்பழம் கையை அறுத்துட்டா வாழைப்பட்டு பால் விட்டா சீக்கிரம் குணம்.
ஆ சரி. ஆ குணம் ஆயிடும்.
ம்
அதனால கையை அறுத்துக்கிட்டா நீங்க அந்த வாழை மட்டையோட பால் தான் வைப்பீங்க.
ம் அதுதான். ம்
நீங்களே ஒரு மருத்துவர் தான் பாருங்க, எவ்வளவு அழகா குறிப்பு சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
அதுதான் வைக்கிறோங்க, சீக்கிரம் நல்லாயிடுது.
ஏன்னா அதுல இருக்கிற அந்த பால் வந்து துவர்ப்பு, காரமும் துவர்ப்பும் கலந்து இருக்கிறதுனால புண்ணை கண்டிப்பா சரி பண்ணும்.
ஆமாம். ம் ம் ஆமாம்.
நல்ல ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து நாங்க கத்துருக்குறோம். பால் குடிச்சா நல்லதா கெட்டதா?
பால் குடித்தா உடம்புக்கு சக்தி நல்லா வரும்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
பால் குடித்தா உடம்புக்கு நல்லதாகும்.
நல்லது.
ம்
உங்க வீட்டுல பேரன் பேத்தி குழந்தைங்களாம் பால் குடிக்கிறாங்களா?
ம் எல்லாம் குடிக்கிறாங்கம்மா.
குடிக்கிறீங்க.
டீயும் சாப்பிட்றாங்க, பாலும் சாப்பிட்றாங்க.
சரி. ஆ எடுத்துக்கிறாங்க.
ம் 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 ம்
பால் குடிச்சா நல்லது அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க. நன்றிங்கம்மா. கண்ணுக்குட்டி இது எத்தனை மாசம் இப்ப?
நாலு மாதம்.
நாலு மாசம் கண்ணுக்குட்டி. பால் நீங்க விற்கிறீங்களா இல்ல உங்க வீட்டு பயன்பாடுக்கு?
இல்லைம்மா, வீட்டுக்கு கண்குட்டிக்கு.
வீட்டுக்கு தான்.
ம் கண்குட்டி.
சரி சரி. பால் குடிக்கிறது ரொம்ப நல்லது. உங்க பேருங்கம்மா?
ம் முத்தம்மா.
முத்தம்மா. முத்தம்மா வந்து பால் குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
மருத்துவ குறிப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு இங்க இந்த இந்த இடத்துல நீங்க தான் ஒரு மருத்துவர். கண்டிப்பா பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு மருத்துவ குறிப்புலாம் தெரியுமா?
என்ன அவளுக்கு தெரியாதும்மா.
வேற ஏதாவது வீட்டுல பிள்ளைங்களுக்கு எதனா தொந்தரவுனா எதனா இந்த மாதிரி செய்வீங்களா நீங்களே கை வைத்தியம்?
அந் அப்போ செஞ்சுட்டு இப்போல்லாம் ஹாஸ்பிட்டல் இல்லையா, நாங்கெல்லாம் விட்டுட்டோம்.
அங்க அதை விட்டு விட்டாச்சு.
ம் இது நாட்டு வைத்தியம் கொடுத்தா எதனா ப்ராப்ளம் வருது இல்லை, அதனால் நாங்கள் விட்டுட்டோங்க.
ஆ ஆ அதனால எதனா திட்டுறாங்கன்ட்டு நீங்க அதெல்லாம் விட்டுட்டீங்க.
இப்போ ஹாஸ்பிட்டலு. ம் ம்
சரி சரி, நன்றிம்மா. நன்றி.
ம் சரி.
இதான் மருந்து, கை வைத்தியம், அதை பத்திலாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்களா?
நாங்கள் செய்வோங்க குழந்தைங்களுக்கு. அப்போ எதை அந்த புளித்தாள் கொண்டாந்து ஊற்றுவோங்க.
என்ன செய்வீங்க? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, கத்துக்கலாம். எதுக்கு?
குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிக்கினா அது கொண்டு புழிஞ்சி ஊற்றி அது பிள்ளைக்கு கோழையெல்லாம் வந்துடும்.
ஆ ஆ ஆ சரி.
அதெல்லாம் செய்வோங்க. அந்த எதனா அதுக்கு இந்த செடி அது பிடிச்சிக்கின்னு அது ஊற்றுவோம்.
புளி புளியந்தலையோட கொழுந்து தலைய கொடுப்போம்னு சொல்றீங்க அந்த கோலை வெளியேறதுக்கு.
ஆமாம், அந்த கொழுந்து ஆ ஆ அது புழிஞ்சிட்டு புள்ளிக்கு நல்லா காய வச்சுட்டு ஊற்றுனோம்னா அது என்ன பண்ணும், அந்த கோலையெல்லாம் வெளியே வந்து வந்துடும்.
சரிங்கம்மா. ஆ வெளியே வந்துரும். சரி சரி.
அப்போல்லாம் அப்படி செய்தான் இருந்தோங்க. இப்போ யார் செய்கிறாங்க? அதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க தானே.
செய்யறது இல்ல.
இப்போ செய்யறதில்ல.
சரி சரி. இல்ல.
அப்போ வந்து நம்ம எதனா அடிபட்டாலும் கூட அதுக்கு மருந்து தேடிக்குங்க. அப்பயே இப்போ எந்த அந்த மருந்தெல்லாம் பிடிக்குதா?
ஆ பண்றது இல்ல.
பிடிக்கிறது இல்லை தானே.
அதான் அதான்.
அப்படி
பால் நல்லதா கெட்டதா? ஏன்னா இன்னைக்கு நிறைய வந்து பால் கெடுதல்னு நிறைய பேர் குடிக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன? ஆமாம்,
இப்ப பால் குடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கெடுதலா நல்லதா?
பால் குடிச்சா, தாய் பால் குடிச்சா புள்ளிக்கு புஷ்டின்னு சொல்லுவாங்க.
தாய்ப்பால் இல்ல, பசும்பால்
பசும்பால் குடித்தாலும் ஒன்று கொத்துக்குது, ஒன்று கொத்துக்கிறது இல்லை.
ஒத்துக்கிறது இல்ல. இல்ல குடிக்கணுமா வேணாமா?
ஆமாம், அது குடி ஒத்துக்காததுக்கும் கொடுக்கக்கூடாது, ஒத்துக்கிறதுக்கும் குடிக்கலாம்.
ஆ குடிக்கலாம்.
ஆமாம், அது அது உடம்புக்கு.
ஆ சரி சரி. உங்க வீட்டுல உங்க பேர குழந்தைங்க பிள்ளைங்க பால் குடிக்கிறாங்களா? பசும்பால்
ஆ, பசும்பால் யாருக்கும் ஊற்றல, எல்லாம் தாய்ப்பால் குடித்து வளர்ந்து
தாய்ப்பால் குடிச்ச பின்னாடி வளர்ந்த பின்னாடி கேக்குறேன் நானு.
வளர்ந்த பின்னாடி குடிக்கிறாங்க. இப்போ குடிக்கிறாங்க.
குடிக்கிறாங்க.
ஆமாம்.
சரி சரி.
ம்,
நீங்க டீ காஃபி எல்லாம் அதிகம் குடிப்பீங்களா இல்ல
குடிக்குங்க டீ எல்லாம். ஒரு நாளைக்கு மூணு ஏச்சனா கூட குடிக்கிறோங்க. டீ எல்லாம் எ- எலிக்கு வாங்குறதில்ல, டீ எல்லாம் குடிக்கிறோங்க.
குடிக்கிறீங்க? வீட்டுல யாருக்காவது சர்க்கரை நோய் அந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருக்குதுங்களா?
ம், சர்க்கரை நோய் யாருக்கும் இல்லை, எங்களுக்கு தான் பிபி.
ஆ உங்களுக்கு பிபி இருக்குது. உங்களுக்கு சர்க்கரை நோய் இப்போ வயசு என்ன?
வயசு எழுபது எழுபத்தஞ்சு ஆகி போச்சு.
உங்க பேர் என்னம்மா?
ராமக்கா.
ராம அக்கா.
ஆ,
சரி, இவ்வளவு வயசு வரைக்கும் சர்க்கரை நோய் இல்லாம இருக்கிறதுங்கிறதே பெரிய ஒரு gift தான்.
கிஃப்ட்டு.
அது நீங்க என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்தீங்க? என்ன நல்லதுன்னு நினைச்சு ஏதாவது செஞ்சீங்களா
ஆரி மாவு களி தான் சாப்பிடணும் எங்களுக்கு.
உங்களுக்கு?
நாங்கள் அந்த சோறெல்லாம் சாப்பிட முடியாது.
ஆ ஆ
ஒரு டைம் சாப்பிட்டாட்டும் இன்னொரு டைம் சோறு சாப்பிடக்கூடாது. மூணு டைமும் அந்த களியை தான் சாப்பிட்டா எந்த நோயும் இல்லை எங்களுக்கு.
இல்ல உங்களுக்கு நல்ல செரிமானம் ஆயிடுது.
ஆமாம் ஆமாம், நல்லா அதுதான் நல்லா குணம் ஆகுது.
சரி. அது பால் வந்து ஒத்துக்கிட்டா குடிக்கணும், ஒத்துக்கலைன்னா விட்டுறலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
வீட்டில். ஆமாம் ஆமாம்.
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றி.
ம்,
ஐயா உங்க பேர் என்னங்க?
முத்தப்பன்.
என்ன வயசுங்க ஆகுது?
அறுபத்தி மூணு.
உங்களுக்கு ஏதாவது சர்க்கரை நோய், பிபி அது மாதிரி எதுக்காவது மருந்து மாத்திரை எடுக்கிறீங்களா?
ஆமாம்.
என்ன பிரச்சனைக்கு எடுக்கிறீங்க?
இரும்பலுக்கு மூ மூச்சு.
இருமல் வீசி.
இருமலுக்கு, வீசிங் மாதிரி பிரச்சனைக்கு தான்
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம், வீசி.
எடுக்கிறீங்க. ஆனா சுகர், பிபி அது மாதிரி எதுவும் இல்லை இல்லையா?
ஒன்றும் இல்லை.
எப்படி இவ்வளவு வயசுல ஆரோக்கியமா சர்க்கரை நோய் இல்லாம இருக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம்.
ஆ
என்ன மாதிரி நீங்க பண்ணுனா உணவு எடுத்துக்கிட்டா நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போயா?
ஆமா, நீங்க சர்க்கரை நோய் இல்லாம இருக்கிறீங்க இல்லையா?
ம்
மக்களுக்கு சர்க்கரை நோய் வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க? சர்க்கரை நோய் வராம இருக்க ஏதாவது ஒரு டிப்ஸ்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம்
எது சாப்பிடுவ, என்ன பண்ணுவ?
ஏதாவது ஒரு குறிப்பு நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்க?
அப் ம்,
சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றது
ஆமா.
அதுதான் சார்.
களி சோறு சாப்பிட்லாம்.
ஆ
இந்த பால் ஒன்றும் அவ்வளோ நல்லது இல்லை இப்போ.
பால் நல்லது இல்லைன்னு சொல்றீங்க. ஆ ஆ
ஆமாம் ஆமாம், பால் ஒன்றும் செட் ஆகிறதில்ல,
எங்களுக்கு ஆகுறதில்ல.
ஆ செட் ஆகிறது இல்ல.
பிள்ளைகளுக்கு செட் ஆகாது. களி சோறு.
ஆனா கண்ணுக்குட்டி வீட்லயே வச்சிருக்கிறீங்க, ஆனா பால் நல்லது இல்லைன்னு உங்க கருத்தா இருக்குது. ஆ
இல்லை, நம்ம
வந்து.
ஆ ஆ ஓ, வெளியில பேக்கெட் பால் வேண்டாங்கிறீங்க.
நம்ம பால் சாப்பிட்லாம், மாட்டுப்பால். வெளியே வாங்குறோம்ல, பாக்கெட் பால் வாங்கி சாப்பிட்றது ஒன்றும் சரியில்லை.
சீமை மாட்டு பால்
ஓகே ஓகே, சரி சரி
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாப்பிடக்கூடாது. அந்த
சரி.
ஆ, நம்ம பால் ஒன்றும் சாப்பிடலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லை, சாப்பிட்லாம்.
ஆ ஆ நாட்டு மாட்டு பால் சாப்பிடுங்க, பேக்கெட் பால் வந்து அதிகமாக தொந்தரவு கொடுக்குது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
சரி சரி. சித்த மருத்துவம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அதை பத்தி ஏதாவது நினைக்கிறீங்களா?
ம், தெரியாது தெரியாது.
சித்தா மருந்து.
அது முன்ன பழைய பாட்டில் வச்சுருந்தா சித்த மருந்துன்ட்டு நாங்கள் வாங்க மாட்டோம்.
ஆ ஆ
அது அந்த நம்ம கவர்மெண்ட் மருந்து இல்லை, நாட்டு மருந்து.
கிருஷ்ணகிரியில்
நாட்டு மருந்து. ஆ
ஆமாம் ஆமாம்
அந்த அம்மா கேட்குறதும் அதே தான்.
அதான் நாட்டு மருந்துங்கிறது தான் படிப்பா வ- வரும்போது அதை சித்தா மருந்துன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, வாங்கல,
அதை நாங்கள் என்றைக்கும் வாங்கலை. ஆனால் வாங்கியிருந்தா அது நல்ல மருந்து தான்.
நல்ல மருந்து தான்.
ஆமாம்.
இப்ப கை வைத்தியமா நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கை வைத்தியம் என்ன? ஏதாவது ஒரு பிரச்சனை, காயம் இல்ல வேற ஏதாவது குழந்தைங்களுக்கு பிரச்சனைனா உங்க அப்பா அம்மா ஏதாவது செஞ்சிருப்பாங்கல்ல, ஏதாவது ஒரு விஷயம் கை வைத்தியம் ஏதாவது ஞாபகம் இருக்குதா?
ஆ ம் ஆமாம். ஆ ஆ. ஞாபகங்குது.
ஏன்னா இன்னைக்கு வயசானவங்களை பாக்குறதே ரொம்ப அபூர்வமா இருக்குது.
இரு ரைட்டு, ஞாபகங்குது. என்ன அந்த மாதிரி இதெல்லாம் இப்போ யாரும் செஞ்சுக்கிறதில்ல.
செஞ்சுக்கல. நீங்க குழந்தையா இருக்கும்போது அடிபட்டா உங்க அப்பா அம்மா என்ன செய்வாங்க?
ஆ ஆ.
வயிற்று வலி வந்தா, ஏதாவது தொந்தரவு வந்தா?
அதுக்கு ஆ அது வயிற்று வலி வந்தால் அதுக்கு இதெல்லாம் அந்த மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்குவாங்க.
ஆ, கை வைத்தியமா வீட்டுல இருக்கிறத வச்சு இலை தலையை வச்சு ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா?
அது ஒன்றும் செய்யலை.
ஞாபகம் இல்ல.
இல்லை, அது ஒன்றும் செய்யலை.
சரி சரி சரி. பா பால் வந்து நாட்டு மாட்டு பால் நல்லதுன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். பால் சாப்பிட்லாம், மாட்டுப்பால்.
சரி,
இந்த பாக்கெட் வாங்கி சாப்பிடக்கூடாது, அது தொந்தரவு.
தொந்தரவா இருக்குது.
ம்.
நன்றிங்க, நன்றி. என்ன வயசுங்க?
நாற்பது.
நாற்பது வயசு. சித்தா மருந்து பத்தி என்ன நினைக்கிறீங்க? சித்த மருத்துவம் அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
அது அதை பற்றி எதுவும் தெரியாது மேடம்.
ஒன்றும் தெரியல, பண்ணதில்லை.
நான் இது வரையும் பண்ணதில்லை, பார்த்ததில்ல. ஆ
இப்போ நாட்டு மருத்துவம்னு சொல்றாங்க இல்லைங்களா, இலை தலை மூலிகை வச்சு செய்யறது, அதுக்கான மருந்து தான் சித்த மருத்துவம்.
ஆ
சரிங்களா? சரி, இப்போ வந்து பால் வந்து நிறைய பேர் வந்து கெடுதல் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து நல்லது அப்படின்றாங்க.
ஆ
உங்களோட கருத்து என்ன? நீங்க உங்க குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் பால் தான் மேடம் கொடுக்குறோம். ஆனால் அதுதான் நான் பாக்கெட் பால் இல்லை, பால் மாட்டு பால் தான் கறந்து, நாட்டு மாட்டு பால் கறந்து கொடுக்குறோம்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க. ஆ, நாட்டு மாட்டு பால். ஆ சரி.
அதில் கால்சியம் இருக்குது, உடம்புக்கு எலும்புக்கெல்லாம் சக்தி அதிகம்.
ஆ, சக்தி
அதனால் நைட்டில் பால் தான் கொடுக்குறோம்.
பால் கொடுக்குறீங்க. பால் நல்லது.
நல்லது,
பாக்கெட் பால் வாங்கினா அதுல வந்து உங்களுக்கு சக்தி குறைவா இருக்குது, இதுல வந்து ப- சக்தி நிறைய இருக்குது, கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
சக்தி இல்லை. ஆமாம், ஆ கொடுக்கலாம். ஆமாம்.
சரி, உங்களுடைய அப்பா அம்மா நீங்க சின்ன வயசா இருக்கும்போது உங்க தாத்தா பாட்டி ஏதாவது கை வைத்தியம் செஞ்சிருப்பாங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து அது மாதிரி ஏதாவது ஞாபகம் இருக்குதா?
ம் எனக்கு ஞாபகம் இல்லை மேடம்.
அது மாதிரி எதுவும் ஞாபகம் இல்லை.
இல்லை.
சரி சரிங்க. பால் வந்து உங்க குழந்தைங்களுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஓகே. உங்க வீட்ல யாருக்காவது சர்க்கரை நோய் இருக்குதா?
ஆ கண்டிப்பாக. இல்லை மேடம், யாருக்குமே இல்லை.
யாருக்கும் இல்லை.
ஆ
அப்போ நீங்க எல்லாமே வந்து ஆரோக்கியமான உணவு எடுத்துட்டு வேலை நல்லா செஞ்சுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கான வந்து சர்க்கரை நோய் வரல.
ஆ ஆமாம் ஆமாம். வரல,
சர்க்கரை நோய் அப்படிங்கன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
சுகர்.
சுகர் அதுதான்.
அதுதான் சுகரும் தெரியும். ஆனால் அது எதனால வருது, நம்ம ஏதோ ஹெல்த்தியான ஃபுட்டுஸு, பழம், களி, ச சப்பாத்தி, நைட்டில் சப்பாத்தி, காலையில் களி சாதம், மதியம் சோறு இதெல்லாம் சாப்பிட்டுக்குவோம்.
இருடா இருடா வருது இருடா.
அப்புறம் இட்லி, தோசை இந்த மாதிரி சாப்பாடு எடுத்துக்கிறதுனால, நாங்கள் தோட்டத்தில் வேலை செய்யறதுனால எங்களுக்கு இந்த பிபி சுகரு அது எதுவும் இல்லை.
அதெல்லாம் எதுவும் வரல.
எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இல்லை மேடம். எங்கள் பரம்பரையிலே இல்லை.
இல்ல இல்ல பரம்பரையிலே இல்ல அப்படிங்கறதே பெரிய விஷயம். ஏன்னா நமக்கு இருக்கிற நோய் வந்து நம்ம ஜீன்ல கோடாகி நம்மளோட அடுத்த சங்கதிக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
ம்
அதனாலதான் இனி வர காலத்துல சர்க்கரை நோய் இல்லாம இருந்தாதான் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம வராம பாத்துக்க முடியும்.
ம் ம்
அது வகையில உங்க பரம்பரையில யாருக்கும் சர்க்கரை நோய் இல்லை அப்படிங்கறதே வந்து ஒரு பெரிய வந்து கடவுளோட கிஃப்ட் தான் நினைக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா.
ரொம்ப நன்றி. அம்மா, இது என்ன ப- பயிரிட்டு இருக்கீங்க?
மேடம் அது புளிக்கீரை
கீரை தாம்மா.
ஆ ஆ
கீரை தான் மேடம். அது நம்ம சட்னிக்கெல்லாம் போட்டுக்குவோம்.
தேங்காய் தக்காளி
ஆ புளிச்சக்கீரை. ஆமா ஆமா.
ஆமாம், கீரை. ஆ
தக்காளி எல்லாம்
இது வந்து உங்க வீட்டுக்காக வேணா வியாபாரத்துக்கா?
இல்லை மேடம், வியாபாரத்துக்கு தான். ஆமாம், வியாபாரத்துக்கு
சரி சரிங்கம்மா.
நம்ம வீட்டுக்கும் செய்யலாம்.
ஆ செய்யலாம். இதுல வந்து நிறைய இரும்பு சத்து
இதுவே
இருக்கும்.
இருக்குது,
ஆமாம்.
ம்
ரொம்ப நல்லது.
ம்
நிறைய பேர் வந்து இதை ஊறுகாய், புளிச்சக்கீரை ஊறுகாய் அது
ஆ
ம் ஊறுகாய் போடுவாங்க.
மாதிரிலாம் இது பண்ணுவாங்க. இது எப்படி விதையா நீங்க இது பண்றீங்களா?
புளிச்சக்கீரை தான் இது.
ஆமாம் மேடம், விதையை தான்
ஆ எதே தான் இருக்குது.
எத்தனை நாள்ல வருது இந்த புளிச்சக்கீரை?
மேடம். நாலு நாளில் மேலே முளைச்சி வந்துடும்.
ஆ
ஒரு இருபத்தஞ்சி நாளில் எவ்வளோ பயிர் வந்துடும்.
வந்துரும்.
ம் வந்துடும்.
உரம் போட்டால் இன்னும் சீக்கிரம் வந்துடுது.
இப்போ நம்ம முழுசா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா எத்தனை நாள் ஆகுங்க விதையிட்டு?
முப்பது நாள், முப்பது நாள், ஒரு மாதம் முடிஞ்சிடும்.
ஒரு மாசம். ஓகே ஓகே சரி. இப்ப கேட்ட கேள்வியில எல்லாருமே நல்லா சொன்னீங்க.
ம்
ஆனா வந்து ஒரு கை வைத்தியம் வந்து எக்ஸ்ட்ரா சொல்லிட்டாங்க அம்மா. அம்மா உங்க பேரு?
முத்தம்மா.
முத்தம்மா வந்து கை வைத்தியம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா சொன்னதுனால அவங்களுக்கு இந்த பரிசு கொடுத்துடலாமா?
சரி கொடுங்க.
ஆ சந்தோஷம் தானே? சரி இந்தாங்கம்மா. இதை அப்படியே பிரிச்சு காமிங்க, இதுல என்ன இருக்குன்னு. அப்புறம் அவங்களும் ஆர்வமா இருக்காங்க. அவங்களோட பேர் என்ன?
மேலே கொடுங்க.
பசப்பான்னு வச்சிருக்கீங்களா பேரு?
இன்னும் இப்படி
பசப்பாக்கு. பசப்பாக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணதுனாலதான் இந்த இது.
பாரு என்ன பண்ணு.
என்ன பண்ணுறதில்ல, என்ன பண்ணுறதில்ல.
எங்க
ஹெல்ப் பண்ணுங்க பிரிக்கிறதுக்கு.
தூரம்
போ கார்த்தி, அது ஆயா கொஞ்சம் பிரிச்சு கொடுப்போம்.
ஆமா போங்க.
தெரியாத ஆயா.
ஏய் தூரம் இரு.
உக்காக்கா உக்காக்கா
பார்த்து உதைக்கு
மொல்ல மொல்ல கண் கூத்திக்கிறாங்க கொஞ்ச போ.
என்னை ஒன்றும் செய்யறது இல்லை.
உங்களை ஒன்றும் செய்யாது, ஏன்னா உங்களோட பெட் அது.
ஆ
பாருங்க உடனே பிரிக்கிறான். அதான் அது பாருங்க விட மாட்டேங்குது.
அது பேசுங்க.
ஏய் ஏய் ஏண்டா யார் காட்டுறது பார்த்தியா?
தூரம் இல்லைப்பா. ஆ
ம் சரி.
அபி ஹாஸ்பிட்டல் டாக்டர் இல்லையா?
ஆ இங்க பக்கத்துல வந்துருங்க.
ஆ அந்த டாக்டர்.
கண்ணா இங்கே வந்து.
ஆ பாட்டி கையில கொடுங்க.
ம் பாட்டி கையில் கொடுத்துரு. பாட்டி சாப்பாடு போட்டு வச்சுக்கிட்டு.
ஏய்
ஏய்
அப்படியே நில்லு.
நல்லா இருக்காங்கம்மா.
ம்
இதுல பால்ல ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் செஞ்சு இதுல போட்டு பாருங்க, பேரன் வந்திருக்கான், அவனுக்கு கொடுங்க.
ம் ம் நன்றி.
ரொம்ப நன்றி. நன்றி.